நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள சோளிங்கரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நரசிம்மா கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு தேர்த்திருவிழா நடைபெற்று வருகிறது. காலையிலே மக்கள் பார்த்தீங்கன்னா சுவாமி தரிசனத்துக்காக வரிசையில் நின்று தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர் வந்து வடம் பிடித்து இழுக்க போகிறாங்க. சோளிங்கர் உள்ள பொதுமக்கள் மற்றும் சுற்றியுள்ள கிராமம் மற்றும் ஊர்களில் உள்ள மக்கள் அனைவரும் தேர் இப்போ வந்து நகர ஆரம்பிச்சிருச்சு. பொதுமக்கள் யாவரும் பார்த்தீங்கன்னா இரு பக்கமும் வந்து தேரை வடம் பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம வடம் பிடிச்சி இழுக்கிறப்போ அந்த
டூ வீலர்ல சம்பந்தப்பட்டவங்க எடுத்துருங்க. திருக்கோயில் நிர்வாக சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சித்திரை பிரம்மோற்சவ விழா மிக சிறப்பான
நிர்வாகம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில் ஒவ்வொரு ஆண்டும் ஏற்பாடு செய்கிறாங்க. இதுக்கு வந்து பொதுமக்களும் காவல்துறையும் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. தேர் பார்த்தீங்கன்னா காலையில் புறப்பட்டுருச்சு. இது வந்து சோளிங்கரில் 4 முக்கிய மாட வழியாக வந்து பவனி வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக சுவாமி பார்த்தீங்கன்னா பல்வேறு வாகனங்களை வந்து நம்ம வந்து வீதி உலா வந்து மக்களுக்கு காட்சியளித்தார். அது ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே ரொம்ப சிறப்பான முறையில் நடைபெற்றது. அந்த அலங்காரம் பூஜையெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க கோவில் நிர்வாகம். ஒவ்வொரு ஆண்டுமே இந்த நிகழ்ச்சி வந்து சூப்பராக பண்ணுறாங்க. ஸோ மக்கள் எங்கன்னா எல்லா ஊர்ல இருந்து வந்து இந்த தேரை பார்க்கறதுக்காகவும் வடம்பூச்சி இழுக்கிறதுக்காகவும் கண்டிப்பாக வருவாங்க. காலையிலிருந்து நேற்று நைட்டிலிருந்தே இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. காலையில் ஆரம்பித்த தேர் வந்து மாலை வந்த பிறகும் இரவு ஃபுல்லாக கோவிலை சுற்றி எல்லாமே வருவாங்க. ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. கோவிலை சுற்றி பார்த்து நிறைய வந்து கடைகள் வச்சுருப்பாங்க. சின்ன வயசு பசங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்க தேவையான பொருட்கள், பொம்மைங்கள்லாம் வச்சுருப்பாங்க. எல்லாருமே வந்து இந்த மாதிரி திருவிழாவில் கலந்துக்கிட்டு ஃபேமிலியோடு வந்து இந்த கோவிலுக்கு போகிறது, நம்ம தேவையான பொருளை வாங்குறது, ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. அதுவும் இந்த மாதிரி ஒரு திருவிழாவில் ஒரு கோவிலில் நடக்கிறது ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் இன்னும் அந்த ஆன்மீகம் பக்தி இருக்குதுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை லட்சுமி நரசிம்மா கோவில்.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய திருவிழாக்களை நம்ம வந்து குடும்பத்தோடு கலந்துக்கிறப்ப சந்தோஷம் கிடைக்கும். ஸோ நான் வந்து ஃபுல் வீடியோ எடுத்தேன், டைமில் தான் உங்களுக்கு ஷார்ட்டாக போட்டிருக்கேன். இது போல் நிறைய கோவில் பற்றி, என் ஊர் நடக்கிற விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் போட்டுட்ருக்கேன். நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா என்னோடய Murugan360 சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது மாதிரி ஒரு ஆன்மீகம், கோவில் பற்றி தெரிஞ்சுக்கணும், நிறையா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப ஜாலியாக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி திருவிழா ராட்டனம் சுத்தணும்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷமாக குழந்தைங்க கூப்பிட்டு வந்து பார்க்குறது. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி ஒரு மெமரிஸ் வந்து ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும். நான் எங்கள் ஃபேமிலியோட திருவிழா கலந்துக்கிட்டேன், இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும் அவங்க சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி திருவிழாக்கள் நம்ம செய்கிறது. நம் முன்னோர்கள் பார்த்தோன்னா இது மாதிரி நிறைய விழாக்களை கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த விழாக்கள் ரொம்ப குறைவு தான். நிறைய பேருக்கு வேலை அந்த மாதிரி கடந்து போயிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி விழாக்களை கலந்து வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan360 யூடியூப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.